எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் world'sbesttamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது ஒன்பதாம் வகுப்பு சமூக அறிவியல் பாடப்புத்தகம், அதாவது புதிய பாடத்திட்டத்தில் அமைந்துள்ள இடைக்காலம் என்கிற பாடத்தில் Book back question and ஆன்சரை நம்ம பார்க்க போறோம். அதாவது அந்த பாடத்தின் இறுதியில் உள்ள கேள்விகளும் அதற்குரிய விடைகளும் வந்து நாம் பார்க்க போறோம். அதுல வந்து என்ன இருக்குதுன்னா, சரியான விடையை தேர்ந்தெடு, கோடிட்ட இடங்களை நிரப்புக, சரியான கூற்றை தேர்ந்தெடு, கடைசியா வந்து பொறுத்துக. இந்த நான்கு பகுதியில் உள்ள வினாக்களும் விடைகளும் நாம் பார்க்க போறோம். முதல்ல வந்து பார்க்க போறது சரியான விடையை தேர்ந்தெடு. சரியான விடையை தேர்ந்தெடு. இதுல முதல் கேள்வி, டேஸ் ஜப்பானின் பூர்வீக மதம் ஆகும். டேஸ் ஜப்பானின் பூர்வீக மதம் ஆகும். இதுக்கு சரியான விடை ஷிண்டோ. ஷிண்டோ என்பது ஜப்பானின் பூர்வீக மதம். அடுத்து இரண்டாவது கேள்வி, டேஸ் என்பதன் பொருள் பெரும் பெயர் என்பதாகும். டேஸ் என்பதன் பொருள் பெரும் பெயர் என்பதாகும். இதுக்கு சரியான விடை டைம் யாஸ். டைம் யாஸ். அடுத்து மூன்றாவது கேள்வி, ஸ்பெயினை கைப்பற்றிய அராபிய தளபதி. ஸ்பெயினை கைப்பற்றிய அராபிய தளபதி தாரிக். அடுத்து நான்காவது கேள்வி, ஹருண் அல் ரஷீத் என்பவர் டேஸின் திறமையான அரசர். ஹருண் அல் ரஷீத் என்பவர் டேஸின் திறமையான அரசர். இதுக்கு சரியான விடை அப்பாசித்து வம்சத்தின் திறமையான அரசர் ஹருண் அல் ரஷீத் ஆவார். அடுத்தது ஐந்தாவது கேள்வி, நிலப்பிரபுத்துவம் டேஸ் மையமாக கொண்டது. நிலப்பிரபுத்துவம் டேஸை மையமாக கொண்டது. இதுக்கு சரியான விடை அண்டியிருத்தலை. அண்டியிருத்தலை. அடுத்து இரண்டாவது பகுதி, கோடிட்ட இடங்களை நிரப்புக. இதுல முதல் கேள்வி, டேஸ் என்பவர்கள் ஜப்பானின் பூர்வ குடிகள் ஆவர். இதுக்கு சரியான விடை அயானஸ். அடுத்தது இரண்டாவது, யமட்டோ என்பது ஜப்பானின் முந்தைய பெயர் ஆகும். யமட்டோ என்பது ஜப்பானின் முந்தைய பெயர் ஆகும். அடுத்து மூன்றாவது கோடிட்ட இடங்களை நிரப்புக. டேஸ் என்பது மெதினாவின் முந்தைய பெயர் ஆகும். இதுக்கு சரியான விடை எத்ரிப். அடுத்து நான்காவது கேள்வி, வடக்கு பகுதியில் இருந்த சீனர்களுக்கு பண்பாட்டில் பின்தங்கிய டேஸ் மக்கள் அச்சுறுத்தலை கொடுத்தனர். இதுக்கு சரியான விடை மங்கோலியர்கள். மங்கோலியர்கள். அடுத்தது ஐந்தாவது கேள்வி, உதுமானியர் மேலாண்மையை ஃபால்கன் பகுதியில் நிறுவியவர். இதுக்கு சரியான விடை இரண்டாம் முகமது. அடுத்து நாம் பார்க்க போறது சரியான கூற்றை தேர்ந்தெடு.
இதுல வந்து முதல் கூற்றுக்கு சரியான விடை ஆப்ஷன் இ, அதாவது நான்கு மட்டும். நல்லா ஞாபகம் வச்சுங்க, நான்கு மட்டும். என்னது? போப்பாண்டவர் கிரிகோரி நான்காம் ஹென்ரியை மதவிலக்கம் எனும் ஆயுதத்தை பயன்படுத்தி பதவி விலக செய்தார் என்பது சரியான கூற்று. அடுத்து இரண்டாவதுக்கு இரண்டாவதுக்கு சரியான விடை ஆப்ஷன் இ, அதாவது இரண்டு மற்றும் நான்கு. என்னது? இரண்டு மற்றும் நான்கு. சீனாவில் இருந்த மங்கோலிய அரச சபை மார்கோ போலோவின் நன்மதிப்பை பெற்றது என்பதும், அடுத்தது மங்கோலியர்கள் சீனாவில் தங்களது ஆட்சியை யுவான் வம்சம் என்ற பெயரில் நிறுவினர். அடுத்து மூன்றாவது கேள்வி, மூன்றாவதுக்கு சரியான விடை வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ, அதாவது நான்கு மட்டும். மங்கோலியர்கள் ஜப்பானில் தங்களது ஆட்சியை யுவான் வம்சம் என்ற பெயரில் நிறுவினர். அடுத்தது நான்காவது கூற்று. நான்காவது கூற்று காரணத்துல வந்து இதுல வந்து கூற்று கொடுத்திருக்கேன். என்னது? பௌத்த மதம் இந்தியாவில் இருந்து சீனாவிற்கு சென்றது. காரணம், சீனாவில் தொடக்க காலத்தில் குடியேறிய இந்தியர்கள் பௌத்த மதத்தை பின்பற்றியவர்கள். இதுக்கு சரியான விடை அதாவது கூற்று சரி, ஆனா காரணம் வந்து தவறு. அடுத்தது ஐந்தாவது, ஜெருசலேமை துருக்கியர்கள் கைப்பற்றி கொண்டது சிலுவை போருக்கு காரணமானது. காரணம், ஜெருசலேமிற்கு புனித பயணம் மேற்கொள்ள ஐரோப்பிய கிறிஸ்தவர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. சரியான விடை ஆப்ஷன் இ, கூற்று சரி, காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம். இவை இரண்டுமே சரியானது. அடுத்து நாம் பார்க்க போறது பொறுத்துக. இதுக்கு பாருங்க சரியான விடையை நாம் பார்க்க போறோம். சிகப்பு தலைப்பாகைகள், சிகப்பு தலைப்பாகைகள் யுவான் யுவான் சங், சு யுவான் சங். ஒன்றுக்கு சரியான விடை சு யுவான் சங். அடுத்தது செல்ஜூக் துருக்கியர்கள், செல்ஜூக் துருக்கியர்கள். இதுக்கு சரியான விடை மத்திய ஆசியா. அடுத்து மூன்றாவது முதல் சோகுனேட், முதல் சோகுனேட். இதுக்கு சரியான விடை காமகுரா. அடுத்தது பாக்தாத், பாக்தாத் என்பது அரேபிய இரவுகளின் நகரம். அடுத்தது கான்ஸ்டாண்டினோபிள் கைப்பற்றப்படல் இரண்டாம் முகமது, இரண்டாம் முகமது. இதுவரைக்கும் நம்ம இந்த காணொலியில பார்த்தது பாத்தீங்கன்னா இடைக்காலம் என்ற பாடப்பகுதி, இடைக்காலம் என்ற பாடப்பகுதியில் உள்ள, அதாவது பாடத்தின் பின்பகுதியில் உள்ள வினாக்கள் அதற்குரிய விடைகள். முதல்ல வந்து சரியான விடையை தேர்ந்தெடு, கோடிட்ட இடங்களை நிரப்புக, சரியான கூற்றை தேர்ந்தெடு, கடைசியா வந்து பொறுத்துக. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம இந்த காணொலி உங்க நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதுவரைக்கும் நம்ம world's best Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம world's best Tamil சேனல்ல அதாவது ஒன்பதாம் வகுப்பு சமூக அறிவியல் புத்தகம் வரலாறு பகுதியில் அமைந்துள்ள இடைக்காலம் பாடப்பகுதியில் உள்ள Book back question and ஆன்சரை நம்ம world's besttamil channel வாயிலாக பார்த்தமைக்கு நன்றி.